அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் பராமரிப்பு பணிகள் செய்யாமல் பணம் வசூல், கேள்வி கேட்கும் நபர்களின் வீடுகளுக்கு சீல் வைப்பதாக மிரட்டல். கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள். கோவை புதூர் அருகே உள்ள மலைநகர் பகுதியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் முறைகேடுகள் நடப்பதாக கூறி அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளனர். குடியிருப்பில் உள்ள வீடுகளுக்கு பராமரிப்பு பணிகள் செய்யாமல் பராமரிப்பு கட்டணம் வசூலிப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பராமரிப்பு பணிகள் செய்யாதது குறித்து கேட்டால் வீடுகளுக்கு சீல் வைத்து விடுவதாக மிரட்டுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், எங்கள் குடியிருப்பில் உள்ள வீடுகளுக்கு எந்தவித பராமரிப்பு பணிகளும் செய்யப்படவில்லை. ஆனால் பராமரிப்பு கட்டணம் மட்டும் வசூலிக்கப்படுகிறது. இதுகுறித்து கேட்டால் வீடுகளுக்கு சீல் வைத்து விடுவதாக மிரட்டுகிறார்கள். எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த பிரச்சனையில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளனர்.
வரதில்ல, உப்பு தண்ணி வரதில்ல. மாசம் மாசம் ஆபீஸ்ல குடிசை மாற்று வாரியத்துக்கு 200 300ன்னு காசு மட்டும் பில்லு போட்டு வாங்கிக்கிறாங்க. அப்பப்ப வந்து இது சரி பண்றோம் அது சரி பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வரதில்ல. அங்க ஒரு தலைவின்னு ஒருத்தவங்கள போட்டிருக்காங்க. அவங்களும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இல்ல கரெக்டா. நாங்களும் பணத்தை கட்டி பணத்தை கட்டி இன்னைக்கு தண்ணி வரும் நாளைக்கு தண்ணி வரும்னு ஏமாந்து ஏமாந்து உட்காந்துருக்கோம். காசு 300 ரூபா கொடுத்து உப்பு தண்ணி வாங்குற டேங்க்ல பஸ் அங்கே கரெக்ட் டைம்க்கு தான் வரும். அது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் யானை வர ஏரியா. எப்படிங்க சார் வாழ்றது? அங்கே எப்படி இருக்கிறது? பாத்ரூம் போகிற இடத்துல இருந்து ஒன் பாத்ரூம் போய் எல்லாமே தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாங்க சார் ப்ராப்ளம். அதான் கலெக்டர் பாஸ் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கோம். சார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். சார்கிட்ட தண்ணி வரலன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கோம். அங்க இருக்கிற நிறைய குறைகள் எல்லாம் சொல்லி அதுக்கு ஒரு ஹெல்ப் கேட்கலான்னு வந்திருக்கோம். ஏரியாவுக்கு அவங்களுக்கு சட்டப்படி ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் அங்கே வாழ்றது தகுதி இல்லாத மாதிரி தான் இருக்கு. அதனால சார்கிட்ட வந்து அவர்கிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு வந்திருக்கோம். Thank you.